Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக முக்கியமான வார ராசி பலனை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். வார ராசி பலனை பார்க்கறதுக்கு முன்னாடி எந்த வாரத்துடைய ராசி பலன் அப்படிங்கிறத இன்ட்ரோ மூலிமா சொல்லிடுறேன். இன்றைய நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மார்ச் மாதத்துடைய 18ஆம் தேதி. அதே போல் இன்று கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், திங்கக்கிழமை. இன்றைய திங்கட்கிழமை ஸ்டார்ட் ஆகி வரக்கூடிய அடுத்த 7 நாட்கள், அதாவது மார்ச் மாதம் 24ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை இரவு வரைக்கும் இந்த மாதிரியான பலன்கள் தான் கிடைக்கும் என்று வார ராசி பலனானது ரிஷப ராசிக்காரங்களுக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்ட வார ராசி பலனை இப்போ இந்த வீடியோவில் வந்து ரிஷப ராசிக்காரங்க நேயர்கள் வந்து தெரிஞ்சுக்குங்க. இந்த வாரம் உங்கள் ராசிக்கு அதிர்ஷ்டமா ஆபத்தா அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்துக்குங்க. வரக்கூடிய வாரம் ரொம்ப முக்கியமான வாரம். இந்த வாரம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நிறைய முக்கியமான கிரகமாற்றங்கள்லாம் இருக்குது. மெயினாக வரக்கூடிய வாரம் கடந்தா நமக்கு கிரகணம், பங்குனி உத்திரம் இதெல்லாம் வந்து வரப்போகுது. அதனால் இந்த வாரம் முக்கியமான வாரமாக கருதப்படுது. இந்த வாரம் மார்ச் மாதத்துடைய 3வது வாரமாக கருதப்படுது. இந்த 3வது வாரத்தில் திருக்கணித பஞ்சாங்கப்படி நவக்கிரகங்களுடைய சஞ்சாரம் பார்க்கும்போது சூரியன் மீன ராசியில அமர்ந்திருக்கிறாரு, செவ்வாய் கும்ப வீட்டில் அமர்ந்திருக்கிறாரு, புதன் மீன ராசியில சஞ்சரித்திருக்கிறாரு, மேஷத்துல குரு சஞ்சாரம் செய்திருக்கிறாரு, சுக்கிரன் கும்ப ராசியில பயணிக்கிறாரு, கும்பத்துல சனி இருக்கிறாரு, மீனத்துல ராகு இருக்கு, கன்னியில கேது இருக்கு. இந்த மாதிரி தான் கிரகங்களுடைய சஞ்சாரம் வரக்கூடிய வாரம் அமைஞ்சிருக்கு. இந்த வாரத்தில் வேறு கிரகமாற்றம் எதுவும் கிடையாது. அதே போல சந்திரன் வரக்கூடிய வாரம் ரிஷபம், மிதுனம், கடகம் ஆகிய ராசிகளில் பயணம் செய்கிறாரு. இதனால கன்னி, துலா, விருச்சகம், தனுசு ஆகிய ராசிகளுக்கு சந்திராஷ்டமம் ஏற்பட போகுது. அப்போ ரிஷபராசிக்காரங்க உங்களுக்கு சந்திராஷ்டமம் கிடையாது. இந்த வாரம் கிரகங்களுடைய இந்த சஞ்சாரம், கூட்டணி, இந்த பார்வை இதனோட அடிப்படையில் இன்றிலிருந்து 7 நாட்கள் ரிஷப ராசிக்காரங்க நீங்கள் பெறக்கூடிய பலன்களை ஜோதிடர்கள் கணிச்சிருக்காங்க. உங்கள் ராசிக்கு கிரகங்களால் அதிர்ஷ்டம் வருமா, சுபவிரை செலவு வருமா, அப்படி வரதா இருந்தால் என்ன மாதிரியெல்லாம் வரும் அப்படிங்கிறது எல்லாமே இப்போ இந்த வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். தெளிவாக ரிஷப ராசிக்காரங்க நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. அந்த பலன்களுக்கேற்ப இந்த 7 நாள் நடந்து பலனடைங்க. சரி வாங்க, உங்களுக்கான வார ராசி பலன் என்னங்கிறத இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்கலாம். கலைநயம் மிளறக்கூடிய சுக்கிரனை அதிபதியாக கொண்ட ரிஷபராசியில் பிறந்த அன்பர்கள் அத்தனை பேருக்கும் சூரிய பகவான் உங்கள் ராசிக்கு 11வது இடத்துல இருக்கிறாரு. சூரிய பகவான் உங்கள் ராசிக்கு 11வது இடத்துல இருக்கிறாரு. இதனால தொழிலுக்கு இடையூறாக இருந்த பிரச்சனைகளை பேசி தீர்க்க முடியும். தொழில் ரீதியாக நிறைய பிரச்சனைகள் நீங்கள் சந்திச்சு அந்த பிரச்சனைகளால் தொழிலை நடத்த முடியாமல் கஷ்டப்பட்டுட்டு இருந்திருப்பீங்க.
அந்த மாதிரியான கஷ்டங்கள் இனி உங்களுக்கு தேவையில்லை. இந்த 7 நாள் உங்களுக்கு தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை பேசி தீர்ப்பதற்கு வழி கிடைக்கும். அந்த கிடைச்ச வழியை யூஸ் பண்ணி பிரச்சனைகளை எல்லாமே சரி செய்து தொழிலை நடத்துறதுக்கு பாருங்கள். அதே போல் உரிய நேரத்தில் நண்பர்கள் உதவி வந்து உங்களுக்கு கிடைக்கும். தேடி வந்து ஓடி வந்து உதவி செய்வாங்க. அதனால் நண்பர்கள் கிட்ட நீங்கள் சகஜமாக பேசலாம், பழகலாம். அதே போல் புதிய நண்பர்கள் உங்களுக்கு கிடைச்சாங்கன்னா கூட கண்டிப்பாக புதிய நண்பர்களை ஏற்றுக்குங்க. அது உங்களுக்கு ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நன்மையாக தான் இருக்கும். ஆக மொத்தம் சூரியன் பகவான் வந்து உங்கள் ராசிக்கு 11வது இடத்துல இருக்கிறதுனால இடையூறுகள் நீங்கி உங்களுக்கு புதிய நண்பர்கள் வட்டம் கிடைக்கும் என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ சூரியனால் உங்களுக்கு அதிர்ஷ்டம் கிடைக்க போதுங்க. சூரியனை தொடர்ந்து அடுத்ததாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சந்திரனுடைய நகர்வுகள். ஸோ சந்திரன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் தேய்பிறை சந்திரனாக இந்த வாரம் பயணம் செய்கிறாரு. சந்திரன் வளர்பிறை நாட்களில் இருந்தாலும் தேய்பிறை சந்திரனாக இப்போ வந்து முடிய போகுது இந்த வாரம். அதாவது கரெக்டாக வந்து திங்கட்கிழமை அடுத்த வாரம் பிறக்கும் போது பௌர்ணமி வரும். அப்போ இப்போ தேஞ்சிட்டு இருக்கிற மாதிரி தானே கணக்கு. வளர்பிறை சந்திரன் தான் இருந்தாலும் தேஞ்சிட்டு இருக்கிற கணக்கு தானே. அதனால் தேய்பிறை சந்திரன் இந்த வாரம் தொழிலில் உங்களுக்கு தேக்க நிலைகளை உண்டாக்குவார். தொழிலை முடிக்கிறதுக்கு, தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை சரி செய்வதற்கு கொஞ்சம் அவர் டைம் ஏற்படுத்தி கொடுப்பாரு. அதனால் தொழில் பொறுத்த வரைக்கும் தொழிலில் அவசரமாக முடிவுகள் வந்து எடுக்கக்கூடாது. நான் ஃபஸ்ட்டே சொன்னது போல் சூரியனுடைய அனுக்கிரகம் இருக்கிறதுனால எந்த ஒரு தொழில் சார்ந்த பிரச்சனை வந்தாலும் சாமர்த்தியமாக நீங்கள் பேசி ஒரு வழியை கண்டுபிடிச்சிங்கனாவே தடைகளை தாண்டி வர முடியும். அதனால் தடைகளை தாண்டி வருவதற்கு வழிகளை கண்டுபிடிச்சு அந்த வழிகளில் நடந்து வாருங்க. அப்படி நடந்து வரணும் என்று தொழிலுக்கு உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. ஸோ சூரியன் ஆகட்டும், தேய்பிரையில் இருக்கக்கூடிய சந்திரன் ஆகட்டும், இவங்க ரெண்டு பேருமே இந்த வாரம் 7 நாள் உங்களுக்கு இப்பேற்பட்ட பலன்களை தான் தரப்போகிறாங்க. அதனால் இந்த கிரகங்களுடைய பலன்களுக்கேற்ப தொழில் செய்யக்கூடியவங்க நடந்துக்குங்க. அதுக்கப்புறமா இவங்க ரெண்டு கிரகங்களை தொடர்ந்து அடுத்ததாக செவ்வாய்ங்க. செவ்வாயை பார்க்கும்போது 10வது இடத்துல வந்து அமர்ந்திருக்கிறாரு. 10ல் செவ்வாங்கிறது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ரொம்ப முக்கியமான இடமாக கருதப்படுது. இது ஏன் அப்படின்னு கேட்குறீங்களா? வீண் வாக்குறுதிகளை அள்ளி வீசக்கூடாது. மீறி அள்ளி வீசினீங்கன்னா அது நிறைவேற்ற முடியாமல் அது உங்களுக்கு பயங்கர நஷ்டத்தை ஏற்படுத்தும். அதனால் வீண் வாக்குறுதிகளை யாருக்கும் அள்ளி வீசாதீங்க. தேவையில்லாத சிக்கல்களை கொண்டு வந்துடும். தேவையில்லாத சிக்கல்களை சிக்கிக்கிட்டு திரும்ப வெளியே வர முடியலே அப்படின்ட்டு நீங்கள் ரொம்ப வருத்தப்படுவீங்க. அதனால தான் இந்த 7 நாளும் வீண் வாக்குவாதங்களை அள்ளி வீசாதீங்கன்னு சொல்கிறேன். ஸோ உங்களுடைய நண்பர்கள், உங்கள் உறவினர்கள், உங்கள் வீட்டில் குடும்பத்தில் இருக்கிறவங்க யார்கிட்டையாக இருந்தாலும் நீங்கள் அவங்களுக்கு தேவையில்லாமல் வாக்குகள் வந்து கொடுக்க வேண்டாம். அப்படி கொடுத்து நிறைவேற்றலாதான் பிரச்சனை வரும். கொடுக்காம இருந்துக்கிட்டிங்கனாவே அவன் கொடுக்கல அவ்வளோதான் அப்படின்ட்டு விட்டுட்டு போயிடுவாங்க. கொடுத்து வாக்குறுதிகளை வந்து நீங்கள் நிறைவேற்றலைன்னா அது உங்களுக்கு அவமானமாக முடியும். அவமானமாக முடிஞ்சால் கூட பரவாயில்ல, பிரச்சனையாக முடியும். அது வேண்டாம். அதுக்காக தான் சொல்கிறேன், அள்ளி வீசாதீங்க வாக்குறுதிகளை. அதே போல் புதன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் 11ஆவது இடத்துல அமர்ந்திருக்கிறாரு. செவ்வாய் 10ல் அமர்ந்து இந்த பிரச்சனை கொடுக்கும்போது புதன் நல்லா இருந்தால் கூட பரவாயில்ல, புதன் 11வது இடத்துல அமர்ந்திருக்கிறாரு. இதனால் நேர காலம் பார்க்காம வியாபாரத்தை விருத்தி செய்ய பாடுபடணும். அப்படி நீங்கள் பாடுபட்டால் மட்டும்தான் வியாபாரத்தை ஒரு நல்ல நிலைமைக்கு கொண்டு வரவும் முடியும், ஓரளவு பணத்தையும் சேமிக்கவும் முடியும், லாபங்களையும் பார்க்க முடியும். அதே போல் பூர்வீக சொத்துக்களில் ஏதாவது சிக்கல்கள் இருந்ததுன்னா அதற்கான பஞ்சாயத்து பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், இப்போ வைக்கிறதா இருந்தால் வைக்கலாம். இப்போ நீங்கள் பஞ்சாயத்து வைக்கிறதுனால எந்த தடையும் இல்லாமல் பஞ்சாயத்து மூலம் உடனடியாக தீர்வு கிடைக்கும். அதனால் பஞ்சாயத்து வைக்கிறதா இருந்தால் தாராளமாக வைங்க. ஸோ பஞ்சாயத்து உங்களை சார்ந்து வந்து இருக்கிற மாதிரி பார்த்துக்குங்க. அதாவது உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி ஆளுங்களை சூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ புதன் 11வது இடத்துல இருக்கிறதுனால இந்த மாதிரியான கண்டிஷன்லாம் உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. மேலும் குரு பகவான் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் 12வது இடத்துல இருக்கிறாரு. செவ்வாய் 10, புதன் 11, குரு 12. அப்போ என்ன நடக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. குரு பகவான் 12வது இடத்துல இருக்கிறது உங்கள் ராசிக்கு அரசாங்க ஒப்பந்தங்கள் வந்து இருக்குமாங்க. இந்த 7 நாளும் உங்களுக்கு பலன்னு பார்க்கும்போது இந்த அரசாங்க ஒப்பந்தங்கள் தான் சொல்லப்படுது. அரசாங்க வகையில் இப்போ ஒப்பந்தங்கள் நீங்கள் பண்ணிங்கன்னா அனுகூலமாக நடக்குமா. அதனால் அரசாங்க வகையில் இருக்கக்கூடிய ஒப்பந்தங்களை மிஸ் பண்ணிடாதீங்க. அதே போல் எதிர்காலத்திற்காக திட்டமிட்டு சேமிங்க. இப்போ நீங்கள் திட்டமிட்டு சேமித்தா மட்டும்தான் ஃப்யூச்சர் உங்களுக்கு நல்ல முறையில் இருக்கும். இப்போ வரக்கூடிய பணத்தை ஓரளவு அந்த மாதிரி பண்ணுவதற்கு முயற்சி பண்ணுங்க. அதே போல் பங்கு சந்தை வியாபாரம் அமோகமான லாபத்தை கொடுக்கும். அதனால் பங்கு சந்தை இது தொடர்பாக இருக்கிறவங்க எதுக்கும் நீங்கள் இது பண்ணக்கூடாது. நிறைய பங்கு சந்தை வியாபாரத்தில் இப்போ தான் நீங்கள் வந்து முன்னை விட ஃபாஸ்ட்டாக செயல் பண்ணும். குரு பகவான் 12வது இடத்துல இருக்கிறதுனால லாபத்தை கொடுக்கக்கூடியது என்று சொல்லப்பட்டிருக்கு. ஸோ செவ்வாய் 10வது இடத்துல இருக்கிறதோடு கூடவே சனி பகவானும் 10வது இடத்துல இருக்கிறாரு. இதனால் உங்களுக்கு உடல் ரீதியாக கொஞ்சம் பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. மெயினாக முழங்கால் சம்மந்தப்பட்ட வலிகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. முழங்கால் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வராமல் பார்த்து கொள்வதற்கு நீங்கள் முயற்சி பண்ணுங்க. அது எப்படி முயற்சி பண்ணணும்னா நிறைய நடக்காமல் இருங்க, நிறைய எக்ஸசைஸ் போன்றவற்றை செய்யுங்க. அப்படி செய்தீங்கன்னா ஓரளவு அந்த பிரச்சனை வராமல் தடுப்படும். அதே போல் உங்களுடைய தந்தையுடைய மனம் புண்படி நடந்து கொள்ள வேண்டாம். மீறி நடந்துக்கிட்டிங்கன்னா அது உங்களுக்கு ஒரு சாபக்கேடாக மாறும். அவங்க சாபம் இல்லைனாலும் அது சாபக்கேடாக மாறும். சனி பகவான் 10வது இடத்துல இருக்கும்போது அவங்கள அவமானப்படுத்துகிற மாதிரி இல்லை மீறி எதாவது பண்ணிங்கன்னா அது உங்களுக்கு விளைவை ஏற்படுத்தும். ஸோ தயவு செய்து அந்த மாதிரி பண்ணாதீங்க.
ஸோ சனியை தொடர்ந்து ராகு 11வது இடத்துல இருக்கிறாரு. இதனால் ஆலய திருப்பணிக்கு பண உதவி செய்யுங்க, அதெல்லாம் நல்லது. வேலை காரணமாக குடும்பத்தை விட்டு பிரிந்து செல்லக்கூடிய நிலையும் உருவாகும். நீங்கள் அதெல்லாம் வந்து அட்ஜஸ்ட் பண்ணி தான் ஆகணும். கேது 5வது இடத்துல இருக்கிறாரு. இதனால் தொழிலுக்கு எதிராக கிளம்பிய போட்டியாளர்களுடைய கண்களில் விரலை விட்டு ஆட்டுவீங்க. அதுக்குண்டான சக்தி உங்களுக்கு கேதுவால் கிடைக்கும். ஸோ பயப்பட வேண்டாம். ஸோ ஒரு பக்கம் நன்மை, ஒரு பக்கம் தீமை, இந்த மாதிரி கலந்து தான் இந்த வாரம் இருக்க போடுது. இந்த வாரம் உங்களுக்கான வார ராசி பலன் இதுதான் என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ குறிப்பிடப்பட்டதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். எக்ஸ்பிளைன் பண்ணதை நோட் பண்ணியிருப்பீங்க. நோட் பண்ணதுக்கேற்ப இனி வரக்கூடிய இந்த 7 நாள் நடந்துக்குங்க. ஸோ இந்த 7 நாள் நீங்கள் இந்த பலனை தெரிஞ்சுக்கிட்டது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் தெரிஞ்சு பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் உங்களை போல் ரிஷப ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா வீடியோ வந்து பார்க்கட்டும். அவங்களுக்கான வார ராசி பலனை இந்த வீடியோவில் தெரிஞ்சு பலனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக வேறொரு புதிய தகவலோடு மீண்டும் இன்னொரு வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.